இந்த விலையில இருந்து உங்களுக்கு 5% நாங்கள் குறைச்சி தருவோம்.
5 வீதம் குறைஞ்சி வரும்.
ஓ, இது வந்து 60,000 போகுது. எங்கள்கிட்ட இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குது. இது வந்து உங்களுக்கு 40,000 தரலாம். இப்போ வந்து உங்களுக்கு 3,23,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 2,36,990க்கு நாங்கள் விற்றுனாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து 1,49,990க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, எடுக்கக்கூடிய மாதிரி 1900.
1,69,990. உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ sale ப்ரைஸ் போகுது. 1.61க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று 61 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே.
9000 BTU AC இருக்குது. அது வந்து உங்களுக்கு 2 லட்சம் விற்றுனாங்க முதல்.
ஓகே.
இப்போ இந்த sale ப்ரைஸ் வந்து ஓ, இது வாட்டர் டிஸ்பென்சர்.
இது என்ன தண்ணி வருமா?
இதில் மூன்று விதமாக நீங்கள் தண்ணியை எடுத்துக்கொள்ளலாம்.
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்கன்னு பார்த்தோம் என்றால் அபான்ஸுக்கு முன்னால் நிற்கிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காகில் சதுக்கத்தில் வந்து முதலாம் மாடியில் இங்கே பார்த்தீங்கன்னா abans showroom இருக்குது. இங்கே நாங்கள் வந்து நாங்கள் இப்போ நீங்கள் நாங்கள் வந்து நாங்கன்னா இங்கே வந்து சில சில பொருட்கள் வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போய் கொண்டிருக்கு, discount ப்ரைஸில் போய் கொண்டிருக்கு. என்னென்ன ஆஃபர்ஸ், அது என்ன மாதிரி விலை குறைவில் போகுதுன்னு நாங்கள் உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் இப்போ யோசிப்பீங்க, ஏசி இதில் எடுக்கணும்லாம் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளே போய் என்னென்ன பொருட்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்ற இடத்துல லொக்கேஷன், ஃபோன் நம்பர்லாம் நான் உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்வேன். ஓகே, வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். சரி, நாங்கள் இப்போ உள்ள வந்துட்டோம். இங்கே ஒரு அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
வணக்கம், என் பேர் ஸ்ரீரங்கன்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதலாவதாக ஏசி பார்க்க போகிறோம். ஏசி வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போகுது தானே? ஆஃபர் ப்ரைஸில் போகுது.
ஓ, இப்போ
ஓகே, இது என்ன அபான்ஸ் என்ன, இதை பற்றி சொல்லுங்களேன் இந்த ஏசியை பற்றி.
இது எங்கள்கிட்ட அபான்ஸில் வந்து முதலாவது 9000 BTU AC இருக்குது.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு 2 லட்சம் விற்றுனாங்க முதல். இப்போ இந்த sale ப்ரைஸ் வந்து 1,89,999க்கு தருவோம்.
ஓகே. இதில் வாரண்டி இதில் என்ன மாதிரி?
வாரண்டி வந்து இண்டோ யூனிட்டுக்கு உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வரும். மற்றது அவுட்டோ யூனிட்டுக்கு வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
10 years warranty. Okay, மற்ற இது பெருசு?
பெருசு வந்து இது வந்து 12,000 BTU. இதில் ரெண்டு இது இருக்குது. ஒன்று இன்வெர்டர் இருக்குது, நான் இன்வெர்ட்டரும் இருக்குது.
ஓகே.
இதில் இருக்கிறது வந்து இன்வெர்டர் மாடல் ஏசி,
இது இப்போ ஷோ பண்ணியிருக்கிறது வந்து inverter model.
inverter model.
Okay.
இது வந்து நாங்கள் 2,39,990க்கு விற்றுனாங்க.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து 2,27,991க்கு நாங்கள் தருவோம்.
ஓகே. அங்கே 2.39, இங்கே 2.27க்கு வந்திருக்கு. ஓகே.
இந்த ப்ரைஸ் வந்து இப்போ எங்களுக்கு மந்த் எண்ட் மட்டும்தான் இருக்கும். இது அந்த ஆஃபர் sale மாதிரி தான் இப்போ நடக்குது.
ஆஃபர் சார், அது வந்து இப்போ இந்த 7ஆம் மாதத்துக்கு தான் நடக்குது.
இந்த மந்த் எண்டுக்கு பிறகு அந்த விலை மாறும்.
விலை மாறும். ஓகே. மற்ற இது இதில் ஒரு விலை விட்டுருக்கு. இது என்னது?
இது வந்து நான் இன்வெர்டர். இந்த
இது இன்வெர்டர் இல்லாது. ஓகே, இது வந்து 2,04,243 ரூபா வரும். ஓகே, இதில் அபான்ஸ் பார்த்துட்டேன். அபான்ஸ் மட்டும் தான் இருக்கா இல்லாட்டி வேறு மாடலும் இருக்கு?
எங்கள்கிட்ட வந்து ஹையர் ஏசியும் இருக்குது, மற்றது எல்ஜி ஏசியும் இருக்குது.
எல்ஜியும் இருக்கு. இங்கே ஹையர் இருக்கு. ஹையரில் என்ன மாதிரி போகுது?
ஹையருண்ட இதில் விலை போட்டிருக்கு வந்து உங்களுக்கு இன்வெர்டர் மாடலுன்ற விலை தான் இதில் போட்டிருக்கு.
ஓகே.
இந்த விலையில இருந்து உங்களுக்கு 5% நாங்கள் குறைச்சி தருவோம்.
5 வீதம் குறைஞ்சி வரும்.
ஓ, மற்றது இந்த விலை வந்து நான் இன்வெர்டருன்ற ப்ரைஸ்.
ஓகே, அப்போ இதில் போட்டிருக்க விலை வந்து
இப்போ குறைஞ்சி போகிற விலையை தான் இதில் நாங்கள் போட்டிருக்கோம்.
நான் இன்வெர்டர். ஓகே ஓகே. இப்போ இதில் இதுக்கு பெருசுக்கு
பெருசுக்கும் அப்படித்தான். இது வந்து உங்களுக்கு 18,000 BTU.
ஆ okay.
இது வந்து 2,99,990க்கு விற்றுனாங்க.
ஆ
இப்போ வந்து விற்கிற விலை வந்து 2,60,991 ரூபாய்க்கு விற்கிறோம்.
இதில் வந்து நாங்கள் விரும்பினா இருக்கலாம். அபான்ஸ் இங்கே ஹயர் இங்கே வந்து எல்ஜியும் இருக்கேன்னு.
ஓ, எல்ஜி
இப்போ இதில் உங்களுக்கு கூட மூவ் ஆகுறாண்டா இதை சொல்லுவீங்க?
எங்களுக்கு கூட எல்ஜி தான் பிராண்டட். அப்போ அதுதான் உங்களுக்கு கூட சேல்ஸில் மூவ் ஆகுறது.
கூட மூவ் ஆகுது. எல்ஜி என்ன விலை போகுதுண்ணா?
எல்ஜியும் வந்து இப்போ சேல்ஸில் போகுது உங்களுக்கு. முதல் 2.70க்கு போனது இன்வெர்டர் மாடல்.
ஆ ஓகே.
இப்போ அது வந்து உங்களுக்கு 2.56 490 ரூபாய்க்கு தருவோம் நாங்கள்.
இதுவும் அந்த வாரண்டி அதே மாதிரி தான் இருக்குமா இல்லாட்டி வருமா?
ஓ, எல்லாத்துக்குமே சேம் வாரண்டி தான்.
சேம் வாரண்டி தான். பெருசு வந்து 322, 3,22,990 ரூபா என்ன
அது வந்து உங்களுக்கு இப்போ டிஸ்கவுண்ட்டில் போகிற ப்ரைஸ் தான் அது.
ப்ரைஸ்? ஓகே. முதல் வந்து இதான் வித்தனை 3,39,990 ரூபா. ஓகே, நான் இப்போ வந்து ஏசின விலையெல்லாம் பார்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஆள் வாங்கிட்டாருண்டா இப்போ நீங்களே கொண்டே பூட்டி எதில் கொடுப்பீங்களா என்ன மாதிரி
ஓ, இப்போ நாங்கள் டெலிவரி செய்வோம். அப்போ டெலிவரிக்கு பிறகு இன்சுலேஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக செய்து தருவோம்.
டெலிவரி செய்வீங்க? ஆ ஃப்ரீ செய்து.
இன்சுலேஷன் ஃப்ரீ. அதை விட உங்களுக்கு 3 சர்வீஸும் நாங்கள் ஃப்ரீயாக செய்து தருவோம்.
ஆ 3 சர்வீஸ். அது வந்து எவ்வளோ காலத்துக்குள்ளே இருக்கா இல்லாட்டி 3 சர்வீஸ்?
அந்த இது நீங்கள் இப்போ ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி அந்த சர்வீஸை செய்து கொள்ளலாம்.
ஆ ஓகே. இப்போ வந்து விரும்பினா கால் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம்.
அந்த ஒரு 1 இயருக்கே அந்த சர்வீஸை செய்து
1 இயர். ஓகே. இப்போ டெலிவரியும் என்ன மாதிரி ஃப்ரீயாக தானே?
டெலிவரி வந்து நாங்கள் ஃப்ரீயாக செய்து தருவோம் இங்கே.
ஃப்ரீயாக செய்வீங்க. ஓகே. நீங்கள் டிவி பார்ப்போமா?
ஓ, டிவி வாங்க.
ஓகே, எங்களை பார்த்தோம்னா டிவி வந்துட்டேன். இப்போ டிவியில் என்னென்ன பிராண்ட் செய்கிற நீங்கள்?
இப்போ டிவியில் வந்து நாங்கள் அபான்ஸ் டிவி செய்கிற நாங்கள். அடுத்தது எல்ஜி செய்கிற நாங்கள்.
எல்ஜி.
எல்ஜிக்கு பிறகு நாங்கள் டொஷிபா டிவியும் இங்கே நாங்கள் விற்பனை செய்கிற நாங்கள்.
ஓகே. இதில் முதலாவது வந்து அபான்ஸ் இருக்கு என்ன? இது எவ்வளோ இன்ச்சா இருக்கும் டிவி?
இந்த டிவி வந்து 55 இன்ச்.
55 இன்ச். ஓகே. என்ன விலை வரும்?
இது நாங்கள் இப்போ 1.90க்கு விற்கிறோம்.
1.90 விற்கிறீங்க. ஓகே. இதில் வந்து இதுக்கு ஆஃபர் இல்லையா?
இந்த டிவி வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் போகுது. இப்போ முதல் 2.30க்கு விற்று நாங்கள். இப்போ வந்து 1.90க்கு விற்கிறோம்.
ஆ ஓகே. 1.90 விற்கிறீங்க. விலை குறைச்சி தான் விற்கிறீங்க. இப்போ அதாவது வந்து அங்கே சொல்கிற 5% நாங்கள் இங்கே எதிர்பார்க்க மாட்டோம்.
ஓ
இது வந்து சும்மா நார்மலான ஒரு இதில் போகுது, டிஸ்கவுண்ட் ஆஃபர் ப்ரைஸில் போகுது.
ம் ஓ, இப்போ இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் போகுது.
அப்படி இங்கால பார்த்தோம்னா இது
இது வந்து உங்களுக்கு எல்ஜி இந்த டிவி. எல்ஜின்னு வந்து 32 இன்ச். இது வந்து ஒரு ஸ்மார்ட் டிவி.
ஆ ஸ்மார்ட் டிவி. அது ஸ்மார்ட் இல்லையா?
இதுவும் ஸ்மார்ட் டிவி தான்.
ஆ அதுவும் ஸ்மார்ட் டிவி தான்.
இது அபான்ஸ் ஸ்மார்ட் டிவி. இது வந்து எல்ஜின்ற ஸ்மார்ட் டிவி.
எல்ஜின்னு ஸ்மார்ட். இது என்ன விலை வருது?
இது வந்து உங்களுக்கு 80,000 வரும்.
80,000 வருது. ஓகே. அப்போ இங்கால பார்த்தோம்னா இதுவும் அதே சைஸ் தானே?
ஓ, இது எல்லாமே 32 இன்ச் தான்.
ஆ இதில் லைனில் அப்படியே 32 தான் இருக்கு.
32 இன்ச் தான்.
கம்பெனி மாறுதானே?
கம்பெனி தான் வித்தியாசம்.
ஓகே.
இது வந்து டொஷிபா டிவி.
இதில் வந்து டோசிபா இருக்குது. ஓகே.
டொஷிவாண்ட இது வந்து ஸ்மார்ட் டிவி.
ஸ்மார்ட் டிவி. இது என்ன விலை வரும்?
டொஷிவாண்ட ஸ்மார்ட் வந்து 70,000 ரூபா வரும்.
70,000 ரூபா போகுது. அப்படி இங்கால அபான்ஸ்டு
அபான்ஸுண்ட ஸ்மார்ட் டிவி வந்து உங்களுக்கு 60,000 ரூபா வரும்.
60,000 ரூபா போகுது. அங்கால அது வந்து 80,000, 70,000, 60,000 வந்து வருது.
ஓ, அது மாதிரி டொஷிவாண்ட நார்மல் டிவி இருக்குது.
இது ஸ்மார்ட் இல்லை. ஓகே, இது என்ன விலை வரும்?
ஓ, டொஷிவாண்ட நார்மல் டிவி வந்து 65,000 ரூபா வரும்.
65,000 ரூபா வரும். அங்கால அது வந்து அபான்ஸ்
அபான்ஸ்ண்டே அது வந்து நார்மல் டிவி, அது அந்த 50,000 அந்த ப்ரைஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது டிவி எல்லாம்.
நார்மல், அது என்ன விலை? ஓகே. அப்படியே கீழே பார்த்த வேண்டாம், கீழே இன்னும் இது சைஸ் குறைஞ்சது என்ன?
ஓ, இது வந்து 19 இன்ச் டிவி.
19 இன்ச்சு. ஓகே.
இது வந்து 24 இன்ச் டிவி.
24 இன்ச்சு. இது
இது வந்து 43 இன்ச் டிவி.
43 இன்ச். இதில் வந்து அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒட்டி இருக்குதான் இதில் விலைகளாக இருக்குது தானே.
ஓ,
அதில் வந்து நாங்கள் மேலே நார்மல் ப்ரைஸ் ஒட்டி எழுதி இருக்கு, அது கீழே ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்கு.
ஸ்பெஷல் ப்ரைஸ்ன்னு.
அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அதில் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, எங்கால இது என்ன சைஸ் இந்த டிவி?
இது வந்து 43 இன்ச் டிவி எல்ஜின்ற.
எல்ஜி
இப்போ இது வந்து 220 போகுது.
220 போகுது. இதில் என்ன ஸ்பெஷல்?
இது வந்து UHD TV. இப்போ எல்ஜி டிவியில் தான் 43 இன்ச்லேயே உங்களுக்கு 4K பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. 4K பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் பார்த்தோம்னா கீழே அபான்ஸ் இருக்கு. இது
ஓ, இது அபான்ஸ்ட வந்து 43 inch TV, smart TV. இது வந்து உங்களுக்கு 120க்கு வரும்.
ஸ்மார்ட் டிவியா 1.20க்கு வரும்.
அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா 55 இன்ச் டிவி இருக்குது. அது வந்து உங்களுக்கு 1.30க்கு வரும்.
இது 1.30க்கு வரும். அதில் வந்து கொஞ்சம் 10,000 ரூபா வித்தியாசம் என்ன?
10,000 ரூபா வித்தியாசம்.
10,000 ரூபா. இதே ஸ்மார்ட் டிவி தானே?
ஓ, இதுவும் ஸ்மார்ட் டிவி தான்.
ஸ்மார்ட் டிவி. மேலே வந்து இது என்ன?
எல்ஜின்ற டிவி.
எல்ஜி 55
இது வந்து 55 இன்ச். இது வந்து இப்போ உங்களுக்கு 3 லட்சம் ரூபா போகுது.
3 லட்சம் ரூபாய். இது வந்து 43 இன்ச்சு என்ன?
இன்ச். ஓ,
எல்ஜின்னு 43. இதுவும் 4K, அதுவும் 4K தானே என்ன?
அதுவும் 4K தான்.
ஓகே, அது வந்து 55 இன்ச்சு. இது வந்து 3 லட்சம் ரூபா போகுது என்ன?
இது வந்து 3 லட்சம் ரூபா போகுது.
3 லட்சம் போகுது.
எல்ஜி வந்து இது 65 டிவி இதில் இருக்கிறது. இது வந்து 4,20,000 ரூபா வரும்.
ஓகே,
இப்போ எல்ஜி டிவிலேயே என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, இப்போ இந்த பேனலை மற்ற பேனலை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வெள்ளையாக ஒரு இங் அப்படி இருக்குது.
4,20,000.
இப்போ எல்ஜியில் வந்து இப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு இதுகளும் வித்தியாசமும் உங்களுக்கு தெரியாது.
ஓகே ஓகே. இது தெரியாது தெரியாது.
இது வந்து ஐபிஎஸ் பேனல்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கிற டிவியில் வந்து இதை தொட்டா அந்த ஒரு ரவுண்ட் மேலே வந்து அந்த போகும்.
ஓ, அந்த அது வந்து இந்த டிவியில் வராது.
ஓகே. இது எவ்வளவு? 4,20,000 ரூபாய்.
20,000 ரூபா வரும்.
எத்தனை இன்ச்சுன்னு சொன்னீங்க?
இது வந்து 65 இன்ச் டிவி.
65. ஓகே, இதுதான் இதுல இருக்கிறதே பெருசாக இருக்கும் என்ன
இப்போ எங்கள்கிட்ட இதை விட பெரிய சைஸும் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட ஓட தந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு 3 நாளிலேயே டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்குது. சரி, இப்போ உங்களோட சில ஆர்டர்ஸ் இல்லை என்றாலும் இப்போ 3 நாளைக்குள்ள ஆர்டர் தந்தா நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ, இப்போ எங்கள்கிட்ட ஆர்டர் இல்லாட்டி நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ குயிக்காக தெரியலுமோ அவ்வளோ அது தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ எல்ஜியில் இதை விட பெரிய சைஸும் இருக்கு அவங்கள்ட்ட.
பெரிய சைஸ் வந்து எங்களுக்கு 86 இன்ச் மட்டும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
86,
அது கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சத்துக்கிட்ட விலை வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
12 லட்சம். நாங்கள் இப்போ இந்த சுவரில் வந்து இதில் பெருசாக மாட்டலாம் போல இருக்குது. ஓகே, இப்போ அப்படியே நாங்கள் அங்கால வாஷிங் மிஷின் இருக்குது, அதில் என்ன விலையில என்ன வேணும் பார்ப்போம். ஓகே, எங்களை வாஷிங் மிஷின் வந்துட்டோம். இது என்னது?
இது வந்து மேனுவல் வாஷிங் மிஷின்.
மேனுவல்.
இதில் என்னென்னா, இதில் நீங்கள் துவைச்சிட்டு இஞ்சால எடுத்து நீங்கள் புளிகிறதுக்கு போடணும்.
ஓகே. நாங்கள் தான் கையால் எடுத்து போடணும்.
ஓ, அதுதான் இது மேனுவல்.
ஓகே, மேனுவல். ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து 60,000 போகுது. எங்கள்கிட்ட இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குது. இது வந்து உங்களுக்கு 40,000 தரலாம். 2 இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு.
ஓகே. வாரண்டி என்ன குறைஞ்சி அப்படி வருமா?
அந்த வாரண்டியை குறைச்சி உங்களுக்கு சேலுக்காண்டி அந்த ப்ரைஸில் தருவோம் 40,000.
ப்ரைஸ் தருவீங்க. ஓகே. மற்ற இதில் இப்போ நார்மலாக வாங்குறேன், இப்போ 60,000 ரூபாய்க்கு வாங்குறேன்னா எவ்வளோ வருஷம் வாரண்டி இருக்கு?
உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி, ஃபுல் வாரண்டி தருவோம்.
5 years warranty. Okay. இதை விட இப்போ மேனுவலில் இதான் மட்டும் இருக்கு என்ன?
மேனுவல்கிட்ட இப்போ எங்கள்கிட்ட இந்த ஸ்டாக் தான் இருக்குது.
ஓகே. நீங்களே இவர் இது என்னது?
இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின், 7.5 கிலோ உங்களோட துவைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
7.5 கிலோ. ஓகே. இதில் வந்து போட்டால் தானே வச்சு தானே புரிஞ்சு தரும் அப்படியா?
ஓ,
ஓகே. இது வந்து என்ன விலை வரும்?
இப்போ இந்த வாஷிங் மிஷின் வந்து நாங்கள் 88,000 ரூபாய்க்கு விற்று கொண்டிருந்த நாங்கள் இப்போ இந்த sale ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 85,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
85,000 இருக்கு. ஓகே. இதில் வந்து ரெண்டு விதம் இருக்குல்ல, ஒன்று வந்து மேலால துறக்கிறது, மற்ற வந்து முன் பக்கம் சைட் பக்கம் துறக்கிறது இருக்குல்ல,
ஓ, எங்கள்கிட்ட டாப் லோடரும் இருக்குது, ஃப்ரண்ட் லோடரும் இருக்குது.
ஃப்ரண்ட் லோடர் இருக்கு. இங்கால பெரிய சைஸ்ல இருக்குது. இது வந்து லிட்டர் கூட வருமா அப்படியே?
ஓ, இது வந்து 17 கிலோ வாஷிங் மிஷின்.
17 கிலோ. இது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஓகே இருக்கும். என்ன
ஓ,
உள்ள ஒரு ஆள் ஏறி ஒழிச்சிருக்கான். இதுல வந்து என்ன மாதிரி வாரண்டி?
இந்த இதில் இருக்கிற ப்ரைஸுக்கு வந்து உங்களுக்கு 1 இயர் வாரண்டி தான் வரும், 3 லட்சம்.
3 லட்சத்துக்கு 1 இயர் வாரண்டி.
இதுண்ட விலை வந்து 4 லட்சம்.
4 லட்சம்ண்டா எத்தனை?
4 லட்சம்ண்டா உங்களுக்கு பாடி வாரண்டி 1 இயரும், மற்றது அந்த ட்ரம் உள்ளுக்க இருக்கிற ட்ரம் மோட்டர் அதுகளுக்கு உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வரும்.
இந்த ரம்மாண்டா இந்த இதுதான் என்ன வெறும் அப்படி வாங்குறேன்னா 4 லட்சம் பெறுமே.
ஓ,
அப்படி அந்த வாரண்டியை ஒரு வருஷம் ஆக்கினா 3 லட்சத்துக்கு வரும்.
இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
3 லட்சத்துக்கு எடுக்கலாம். ஓகே, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வாரண்டியை குறைச்சும் எடுக்கலாம். நீங்களால ஃப்ரண்ட் லோடர் இருக்கு என்ன? ஃப்ரண்ட் லோடர் என்ன மாதிரி என்ன விலை போகுது?
ஃப்ரண்ட் லோடரில் இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு வாஷரோட வரும். மிச்சம் எல்லாம் புழிஞ்சு தான் தரும்.
வாஷரோட விலை.
இது காய வச்சே தர்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் இருக்குது.
வாஷர் ப்ளஸ் ட்ரையர் என்ன?
ஓ, இது வந்து 3,60,000 ரூபா விற்றுனாங்க.
ஓகே.
இப்போ வந்து உங்களுக்கு 3,23,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இது என்ன ஒன்று வழியில வருது? இது அந்த செம்பதுக்கு வர்றது
ஓ, இதில் தான் உங்களை அந்த டிடர்ஜென்ட் அதில் அந்த துவைக்கக்கூடிய இதுகள் விடக்கூடிய மாதிரி இருக்கும்.
விட்டுட்டு. ஓகே, ஒன்று எடுப்போமே சார். இது சைஸ் ஒரு வித்தியாசமா சின்ன சைஸ்ல இருக்கு. இதுவும் ஃப்ரண்ட் லோடர் தான் என்ன?
ஓ, இதுவும் ஃப்ரண்ட் லோடர் ஹையர் எண்டு.
ஹையர் ரெண்டு. ஓகே. அது வந்து என்ன பிராண்ட்?
இது எல்ஜி.
LG brand. Okay. இது என்ன விலை வருது?
இது வந்து உங்களுக்கு 2,46,990 எடுக்கக்கூடிய மாதிரி.
990 வருது. மற்ற வந்து இப்போ இதில் நாங்கள் ரெண்டு விதமாக சொன்னாங்க. ஒன்று வந்து இப்போ வாரண்டியை குறைச்சி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. மற்ற வந்து 10 இயர்ஸ் வாரண்டி, அதாவது 1 இயர் வாரண்டி 10 இயர்ஸ் சொன்னாங்க. இப்போ என்ன வித்தியாசம் இப்போ உங்களுக்கு வந்து வாரண்டி அவசியம் இல்லை, விலை குறைச்சி எடுக்கணும்டா நீங்கள் அப்படி 1 இயர் வாரண்டியில் வந்து விலை குறைச்சி எடுக்கலாம். இல்லாட்டி வந்து இப்போ வாரண்டி கட்டாயம் முக்கியம்டா இப்போ 10 வருஷம் வாரண்டி, அப்படி அந்த வாரண்டியில் வந்து நீங்கள் விலை கொஞ்சம் கூடவா இருக்கும், நீங்கள் அந்த விலையிலையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு இங்கால பார்த்தோம்னா டிஷ்வாஷர் இருக்குது. டிஷ்வாஷர் என்ன மாதிரி ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து கருப்பு, அடுத்தது வந்து வெள்ளை. என்ன?
ஓ, இது வந்து உங்களுக்கு 14 பிளேட்ஸ் உள்ள டிஷ் வாஷர்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு 2,80,000.
2,80,000. ஓகே.
இந்த ஒயிட் கலர் வந்து 2,60,000.
கலருக்காண்டி விலை குறையுது.
கலருக்காண்டி தான் அந்த ப்ரைஸ் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஓகே, இப்போ இதை தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து வாங்குற ஐடியாவில் இருப்பீங்க, தேவைன்னா வாங்கலாம். நீங்களே பார்த்தோம்னா லேப்டாப்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ ஓகே, ஓண்டா பார்ப்போம். இது என்ன லேப்டாப்? ஏசர் என்ன?
ஓ, இது வந்து ஏசர் 2 லேப்டாப்.
ஓகே,
இது வந்து 14 gen, 8 GB RAM, 512 SSDயோட வரும்.
14 gen. ஓகே,
மற்றது வந்து 2 லட்சத்துக்கு விற்கிறோம் நாங்கள்.
2 லட்சத்துக்கு விற்கிறீங்க. அப்படி எங்கால பார்த்தோம்னா இவரும் ஏசர் தான் என்ன?
ஓ, இது வந்து ஏசர் லேப்டாப். இது வந்து 14 gen i5, 8 GB RAM, 512 GB SSDயோட வரும். இது வந்து 2.56க்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, 2.56. இது விண்டோஸ் 11 என்ன? ரெண்டுமே வந்து விண்டோஸ் 11 இருக்கும் என்ன? ஓகே, அங்கால பார்த்தோம்னா இவர் என்ன, அதுவும் ஏசர் தான். அது வந்து 13 ஜென் என்ன?
ஓ, இது வந்து 13 ஜென், ரேம் வந்து 8 GB RAM, storage வந்து 512 GB SSDயோட வரும்.
ஓகே ஓகே,
உங்களுக்கு இது வந்து 1.66க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
1.66 இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அங்கால பார்த்தோம்னா அங்காலையும் ரெண்டு லேப்டாப்ஸ் இருக்கு. இது வந்து எல்லாமே 2 வருஷம் வாரண்டி தானே வெறும் என்ன?
ஓ, 2 வருஷம் வாரண்டி தான் வரும்.
2 வருஷம் வாரண்டியா இருக்கும். இது வந்து லெனோவா, ரெண்டு லெனோவா லேப்டாப்ஸும் இருக்கு.
இது வந்து i5 laptop 11 gen.
11 gen.
மற்றது ரேம் வந்து 8 GB RAM, 1 TB hard டிஸ்கோட வரும். மற்றது அதோட விலை வந்து 1.90க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
1.90. அப்படி அங்கால பார்த்தோம்னா அது லெனோவா இருக்குது. இது வந்து 1.49 வரும் அப்படி தானே?
ஓ, இதுண்ட விலை வந்து 1.49க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரேம் வந்து 4G இருக்கும். மற்ற 256.
ஓ, இது வந்து ப்ராசஸர் வந்து செலிரோன் ப்ராசஸர்.
ஓகே, இந்த ஸ்டோரேஜ் வந்து 256 இருக்கும் என்ன?
ஓ,
இப்போ உங்கள்கிட்ட வந்து கேமிங் லேப்டாப்ஸ் இங்கே இல்லை தானே, அதை நான் எடுத்துக்கொள்ளிருமா உங்கள்கிட்ட?
இப்போ கேமிங் லேப்டாப் உங்களால் எடுத்துக்கொள்ளலும். அப்படி என்ன நாங்கள் நீங்கள் சொல்கிற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ அந்த அது எவ்வளோ காலத்துக்கு முதல்ல சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 2-3 டேஸுக்கு உங்களுக்கு அதுக்கிடையில் உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ எங்கால பார்த்தோம்னா எங்கால மானிட்டர்ஸும் இருக்குது. அது இந்த விலைகளை மாட்டிருக்கேனே 1.44,900க்கு இருக்குது. அது 23,500 அப்படி ஒரு விலைகள்ல இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னால் JBL இருக்குது. JBL என்ன விலை இருந்து போகுது?
இது வந்து உங்களுக்கு 20,000க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்ன சைஸ் என்ன?
ஓ
ஓகே, இதில் வந்து ஒவ்வொரு கலரும் இருக்குது, பச்சை கலர், அங்கால கருப்பு,
ஓ, இந்த இப்போ எங்களில் பச்சை, சிவப்பு ஒவ்வொரு கலரில் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு கலர்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து சின்ன சைஸ். எங்கால பார்த்தோம்னா JBL neck band இருக்குது. அது வந்து எவ்வளவு?
அது உங்களுக்கு 19,000த்துல எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
19,000. அடுத்து இங்கால JBL நிறைய இது இருக்குது, பட்ஸ் இருக்குது. இது வந்து எவ்வளவு? 32ன்னா 33,000 ரூபாய் இருக்குது. 32,990 33,000 இருக்குது. அப்படியே ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்க. JBL மட்டும் இல்லாமல் வேறு இதுகளும் இருக்கு. இங்கால இது இயர்ஃபோன் வந்து 5,000 ரூபாய்க்கு வருது.
இயர்ஃபோன் வந்து உங்களுக்கு 4,500 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
4,500 ரூபாய் எடுக்கலாம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கே முன்னுக்கு அந்த ஸ்பீக்கர் பக்கம் கொஞ்சம் பெரிய சைஸ்கள் இருக்குது. இது எவ்வளவு?
இது வந்து ஃப்ளிப் 6 உங்களுக்கு வந்து 55,000க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, 55,000 எடுக்கலாம். பெரிய சைஸ் ஒரு ஆள் இருக்கு கண்ணாடிகளை வச்ச மாதிரி. இவர் என்ன விலை வருவார்?
இது வந்து +4. இதை நீங்கள் வந்து 83,000க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
83,000 இருக்கலாம். அப்படி அங்கால பார்த்தோம்னா சிவப்பு கலர்ல இன்னொரு ஆள். அது
இது வந்து சார்ஜ் 5. சார்ஜ் 5 வந்து நீங்கள் 75,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
76 எடுக்கலாம். இவர்
இது வந்து எக்ஸ்ட்ரீம் 3 உங்களுக்கு 1.40 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
1.40க்கு. ஆனால் சைஸ் என்னென்ன இருக்குது, விலை பெருசாக இருக்குது. ஆனால் சவுண்ட் நல்லா இருக்கு. இது JBL தான் இந்த கூட நல்ல பிராண்டு.
ஓ, JBL sound நல்லா இருக்கு.
ஓகே, பார்த்தோம்னா ரியல்மியில் ஸ்மார்ட் வாட்சும் இருக்குது. அது எவ்வளவு?
ஓ
39,297 ரூபாய்.
ஓ
ஓகே, நான் இதில் இருக்கிறதும் பார்த்துட்டேன். இங்கால வந்தோம்னா இவர் கேஸ் அடுப்பு என்ன, இதை பற்றி சொல்லுவீங்களா?
இதில் வந்து ஒரு ஹொட் பிளேட்டோட உங்களுக்கு வரும்.
ஓகே,
அதை விட 3 பாத்திரங்கள் உங்களுக்கு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே. அவனும் இருக்குது என்ன?
அவனும் இருக்கு.
ஓகே, இதில் வந்து நாங்கள் மேலே நார்மலாக சமைச்சு கொள்ளலாம், இங்கே கீழே அவனா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் பேக் பண்ணுறதுக்கு.
ஓ, அவனையும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இது என்ன விலை வரும்?
இது வந்து 2,36,990க்கு நாங்கள் விற்றுனாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து 1,49,990க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இங்கால இது ஒரு சைஸ் இருக்குது, இங்கால 4 இருக்குது. அந்த ஹொட் பிளேட் இல்லாமல் இருக்குது தானே இது
ஓ, இது வந்து ஹொட் பிளேட் இல்லாத மாடல். இது வந்து நீங்கள் 1,65,000 ரூபாய்க்கு நாங்கள் விற்றுனாங்க. இப்போ வந்து நீங்கள் 1,00,000 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுக்கலாம். இப்போ வந்து அதுலேயும் இதுலேயும் என்ன வித்தியாசம் என்றால், அதில் ஒரு ஹொட் பிளேட் இருந்தது, அதை தூக்கிட்டு இப்போ இதில் ஒரு அடுப்பு இருக்குது, 4 பாத்திரம் வச்சு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கேயும் வந்து அவன் இருக்குது என்ன, ப்ளஸ் இதுலேயும் வந்து அவன் இருக்குது. ஆனால் இது கருப்பு கலர் நல்ல இதாக இருக்குன்னு அது பார்க்க இது விலை குறைவாக இருக்கும். என்ன இங்கால சின்ன சைஸ் இருந்தது, இங்கால பெருசு. இது கொம்பனியும் வித்தியாசம் என்ன?
ஓ, இது வந்து எல்பா இத்தாலியின் பிராண்ட். இது வந்து அபான்ஸுங்கட கம்பெனி பிராண்ட்.
Italian brand, company brand. Okay, இது என்ன மாதிரி என்னென்ன இது?
இது வந்து உங்களுக்கு 4 பாத்திரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட உங்களுக்கு 2 ஹொட் பிளேட்டும் வருது.
2 ஹொட் பிளேட்டும் வருது.
இது வந்து 2,90,000க்கு நாங்கள் விற்றுனாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து 1,70,000 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல சைஸும் பெருசாக இருக்கும். இதுலேயும் அவன் வருதா?
இது வந்து electric oven.
electric ஆகும். இதில் கேஸ், அது கேஸ் ஆகும், இது வந்து
அது கேஸ் ஓவன், இது வந்து electric oven.
electric ஆகும். ஓகே, நல்ல பெரிய அவனாக தான் இருக்குது. கேக்குகள் பேக் பண்ண. ஓகே, என்ன சொன்னேன் வாங்கண்டா. இங்க இது
இது வந்து எல்பாண்டே அடுப்பு.
எல்பாண்டு
இதுண்ட ப்ரைஸ் வந்து முதல் நாங்கள் 8,55,000 ரூபா விற்றுனாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து 7 லட்சத்துக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
7 லட்சத்துக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ 4 அடுப்பு அதெல்லாம் இருக்குது. இங்கேயும் 2 இருக்குது பிரிச்சு.
இதில் நீங்கள் கிரில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஓவனாக பாவிக்கலாம்.
ஓகே ஓகே, நாங்கள் இதில் பார்த்துட்டோம், லேப்டாப்ஸும் பார்த்து அப்படியே JBL எல்லாம் பார்த்தோம். அதனால் மெயினாக ஃப்ரிட்ஜ் பார்க்க வேண்டியிருக்கு. மற்ற வந்து அதுக்கு முதல்ல ஃபேன்ஸுகள் எல்லாம் இருக்குது, ஃபேன் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சைஸில் ஒரு ப்ரைஸ்கள் இருக்குது. சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையானதுகளை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம் ஃபேனுகள். அப்புறம் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு போவோம். ஃப்ரிட்ஜில் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்லேருந்து போகுது?
ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு 85,000 ரூபா இதில் எந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
85,000 எடுக்கலாம். என்னென்ன பிராண்ட் செய்கிறீங்க நீங்கள்?
எங்களோட ஃப்ரிட்ஜ் வந்து அபான்ஸுண்டே இருக்குது, கம்பெனி பிராண்ட்.
ஆ ஆ
மற்றது எல்ஜி ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதை விட உங்களுக்கு ஹையர் ஃப்ரிட்ஜும் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்ஜி ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து அபான்ஸ் என்ன?
ஓ,
இது அபான்ஸ் வந்து 85,000 ரூபாய். இது
இது வந்து சிங்கிள் டோர், இது வந்து டபுள் டோர்.
சிங்கிள் டோர். டபுள் டோர்னா கொஞ்சம் விலை கூடவா இருக்கும் என்ன?
ஓ, டபுள் டோர் வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இது வந்து ஒரு 98,000 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
98,000 ரூபாய் எடுக்கலாம். இது இன்வெர்டர் மாடலா?
இல்லை, இது வந்து இன்வெர்டர் மாடல் இல்லை.
இன்வெர்டர் மாடல் இல்லை. ஓகே. இது என்ன பிராண்ட்? அபான்ஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் என்ன?
இது வந்து அபான்ஸ்ன்ற பிராண்ட் தான். இது வந்து இன்வெர்டர் மாடல்.
இன்வெர்டர் மாடலா? இப்போ இன்வெர்டர் மாடல்னா என்ன, கரண்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படி தானே?
கரண்ட் குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும். இது வந்து டபுள் டோர் தானே என்ன? Double door. Okay. இது வந்து என்ன விலை வரும்?
இது வந்து 1,62,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி.
1,62,000. நீங்களே பார்த்தோன்னா இது ஹையர் பிராண்ட் என்ன?
ஓ, இது ஹையர் பிராண்ட்.
ஹையர் பிராண்ட்லேயே டபுள் டோரில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இதில் கலர்ஸுக்கு எதுவும் வித்தியாசம் இருக்கா? ரெண்டு விலை வித்தியாசமாக இருக்குது.
ஓ, கலர்ஸுக்காண்டி தான் அந்த விலை வித்தியாசம்.
விலை வித்தியாசம். இது வந்து 1,36,990 வருது. இது வந்து 1,33,990 வருது. கலர்ஸ் வித்தியாசத்துக்கு. இது டபுள் டோர் தான். இதில் வந்து இந்த பிடி வராமல் இந்த உள்ளே இதாக இருக்குன்னு. இது ஒரு பெரிய சைஸ்ல இருக்குது. பெரிய சைஸ் பெட்டியாக கிடைக்குது. என்ன இதுவும் ஃப்ரிட்ஜ் தானே?
இது வந்து side by side freezer.
Ah, side by side.
இப்போ இந்த பக்கம் நீங்கள் இது இந்த பக்கம் உங்களுக்கு ஃப்ரீசர், இந்த பக்கம் உங்களுக்கு நார்மல் கூலிங்கில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
Ah, freezer. Ah, normal. இது வந்து நல்ல பெருசாக இருக்குண்ணே.
சாரி,
இது நல்ல பெருசாக இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு 3,90,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
3,90,000. அதே வந்து இப்போ இது ஒரு கலரில் இருக்குது, இங்கால பிளாக்ல இருக்குது. ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் அப்படி இருக்கு போல. ஏன்னா இது 4 லட்சம் வந்து வரும், அது 3,90,000 வந்து வரும். என்ன
என்ன இதண்டா அந்த கலர் வித்தியாசத்தில் தான் அந்த ப்ரைஸ் வித்தியாசம்.
கலர் இதில் பிளாக்ல கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். என்ன இங்கால பார்த்தோம்னா எல்ஜி ஃப்ரிட்ஜ் இருக்குது. இது ஓகே. இது என்ன மாதிரி என்ன விலை வரும்?
இது எல்ஜி ஃப்ரிட்ஜ் வந்து 3,90,000 ரூபா.
3,90,000. இது இன்வெர்டர் மாடலா?
ஓ, எல்ஜி ஃப்ரிட்ஜ் எல்லாமே இன்வெர்டர் மாடல் தான்.
ஆ, எல்ஜி எல்லாமே இன்வெர்டர் மாடல். மற்ற இது ஃப்ரிட்ஜில் இந்த லிட்டர் அந்த கெப்பாசிட்டி இருக்குது. வாஷிங் மிஷினில் பார்க்குற மாதிரி.
ஓ, ஃப்ரிட்ஜில் லீட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த இதில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். இது வந்து 260 லிட்டர் ஃப்ரிட்ஜ்.
ஆ ஓகே. ஆ
இது வந்து 308 லிட்டர் ஃப்ரிட்ஜ்.
ஆ ஓகே. ஒன்றுக்கு வந்து லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குமா?
லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது.
இது வந்து சின்ன சைஸ் தானே. இது வந்து டபுள் டோர்.
ஓ,
எவ்வளோ விலை? 1,69,990.
1,69,990. உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ sale ப்ரைஸ் போகுது. 1,61க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ, இந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று 61 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நீங்களே பார்த்தோன்னா லைனுக்கு அப்படியே எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒரு சைஸ்களில் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருக்கும்.
இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இப்போ கெப்பாசிட்டி தேவை.
எவ்வளோ எவ்வளோ கெப்பாசிட்டி எங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து இது அரவாசி டோர் மேலேயும் அரவாசி டோர் கீழேயும் இருக்குது. இதுவும் எல்ஜியில் பிராண்ட் தானே?
ஓ, இது எல்ஜின்ற இது வந்து கீழே ஃப்ரீசர் இருக்கும்.
ஆ, இதில் கீழே ஃப்ரீசர், மேலே இது நார்மல் கூலிங்கில் வைக்கிற மாதிரி.
நார்மல் கூலிங்கில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நல்ல வாசம் நடிக்கிறது தொடங்க புது சாமான் தானே. இது வந்து அந்த இதில் பார்த்த மாதிரி தானே, ஹேரில் பார்த்த மாதிரி side by Side என்ன.
Side by side fridge.
இங்கால ஃபுல்லாக இதாக இருக்கும், ஃப்ரீசராக இருக்கும்.
ஃப்ரீசராக இருக்கும். இங்கே நார்மல் ஃப்ரிட்ஜ்.
இங்கால ஃபுல்லாக நார்மலாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரிட்ஜு. நான் ஒரு படத்தில் பார்த்தேன், அந்த குண்டுவல் வெடிக்க ஃப்ரிட்ஜுக்கு ஏறி இருப்பாங்க, வெடிக்காத ஃப்ரிட்ஜு. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா இதில் கலர் வித்தியாசம் இருக்குது. இது சும்மா நார்மல் விலைகளும் சும்மா நார்மலாக காட்டிட்டு போகிறோம். அப்படி லைனுக்கு ஃபுல்லாகவே எல்ஜி இருக்குது. நீங்கள் தேவையான வாங்கலாம். இதில் வந்து என்ன தண்ணி வருமா?
ஓ, இது வாட்டர் டிஸ்பென்சர். இதில் மூன்று விதமாக நீங்கள் தண்ணியை எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்கள் கூலிங்காக இல்லை ஐஸ் கியூப் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்.
அதை விட ஐஸ் கியூபும் எடுக்கலாம்.
இதில் வந்து ரெண்டு கலர்ஸில் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அதுலேயும் அப்படி இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து 8 லட்சம் ரூபா.
8 லட்சம் ரூபா.
இது வந்து 500 லட்சத்துக்கு உங்களால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து 11 லட்சம். இதில் வந்து அந்த கலர்ஸ் வித்தியாசம் தான்.
ஓ,
இதில் வந்து கண்ணாடியும் இருக்குது. ஓகே, நாங்கள் உள்ளே இருந்து பார்த்துக்கொள்ளலாம், வெளியே இருந்து உள்ளே நடக்குதுன்னு.
இப்போ நீங்கள் இந்த கண்ணாடியை திறந்து கொள்ளலாம். இந்த இப்படி
கண்ணாடியை மட்டும் திறக்கலாமா? ஓகே, எப்படி திறந்து இந்த முன்னுக்கு இருக்கிற இதுவும் எடுக்கலாம். என்ன இப்போ உள்ளே எதுவும் எடுக்கணும்னா ஃபுல்லாக டோரை திறந்து எடுக்கலாம், இல்லாட்டி இதை மட்டும் திறந்து எடுக்கலாம்.
முன்னுக்கிறதோ இதால் இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய. ஓ,
ஓகே, நிறைய இதுகள் வந்துடுது. மேலே பார்த்தோம்னா சமையலுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. அந்த இதுகள் கேஸில் பாய்க்கிற என்னது நான்ஸ்டிக் பேன் அதில் இருக்கு. என்ன?
இப்போ எங்கள்கிட்ட இண்டக்ஷனில் பாவிக்கிற மாதிரி பாத்திரங்களும் இருக்குது. மற்றது ப்ரெஷர் குக்கர் அதுகளும் இருக்குது.
ஓகே, அதிலும் இருக்குது.
இப்போ
சும்மா நார்மலாக நான் அதில் விலைகளை காட்டி கொள்கிறேன் பாருங்க. அதில் இங்கே 8990, 6990 அப்படி ஒரு விலைகள் இருக்குது. மற்ற சின்ன இதுகளும் இருக்கு. என்ன ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் ஃப்ரிட்ஜ் இதுகள் பார்க்க வரைக்கும் இதுகளும் தேவை என்றால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அது மாதிரி அயன் பாக்ஸ் அதுகளும் இருக்கா?
அயன் பாக்ஸ் அதுகளும் இருக்குது. இந்தியாவில் உங்களுக்கு ரைஸ் குக்கரும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுக்கு வந்து ரைஸ் குக்கரும் இருக்கு. என்ன? ஓகே, இதில் வந்து ஒவ்வொரு சைஸ்களில் இருக்கு ரைஸ் குக்கர்கள். அபான்ஸ் இருக்குது, மற்ற வந்து மிட்ஸுண்டையும் இருக்குது. ஒவ்வொரு ரைஸ் குக்கர் வந்து ஒவ்வொரு சைஸ்கள் இருக்குது. இங்கே இது என்னது மைக்ரோவனா?
ஓ, இது வந்து மைக்ரோ ஓவன்.
இதில் என்ன மாதிரி சைஸ் வித்தியாசப்படுதா இல்லை?
ஓ, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லீட்டர்ஸில் இருக்கும். இது வந்து 25 லிட்டர்.
ஓகே, 25 லிட்டர்,
இது வந்து 36 லிட்டர்.
36 லிட்டர். இது வந்து எல்ஜி தானே எல்லாமே
இது வந்து எல்ஜின்ற. இது வந்து 32 லிட்டர்.
32. ஓகே, ஒரு லிட்டரில் ஒரு விலைகள் இருக்குது. விலைகள் இது அடித்த விலை ஓகே தானே?
ஓ,
60 அதாவது 70,000 ரூபா. இது வந்து 80,000 ரூபா. இங்கால 1 லட்சம் ரூபா. அங்காலே வந்ததும் 1 லட்சம் ரூபாய் இருக்கும். இந்த விலைகள் இருக்குது. இதை விட அங்கால இருக்குது அதுகள் என்ன மாதிரி?
மேலே இருக்கிறது உங்களுக்கு மைக்ரோ ஓவன், கீழே இருக்கிறது electric oven.
மைக்ரோவன். Electric oven. Microwave வந்து இதில் எது விலை தானே விலையாக இருக்குமே?
ஓ
ஓகே, இதில் வந்து 90,000 ரூபா தான் இருக்கும். இங்கால இவர் 45,000 ரூபா, அங்கால 40,000 ரூபா வரும். இது வந்து மைக்ரோவன். கீழே electric ஓவன் என்ன?
ஓ, கீழே இருக்கிறது electric oven.
Electric ஒன்று விலைகளும் இருக்குது. முன்னுக்கு கீழே
முன்னுக்கு இருக்கிறதும் உங்களுக்கு மேலே இருக்கிறது மைக்ரோ ஓவன், கீழே இருக்கிறது electric oven.
Electric oven. கீழே ஆளும் கீழே இருக்க ஒரு பெருசு இருக்குது, அது
அதுவும் electric ஓவன் தான்.
Electric ஓவன். ஒரு சைஸை பொறுத்து இருக்கு. இதுலேயே அந்த லிட்டரில் சைஸ் வரும் என்ன?
ஓ, ஒவ்வொரு லீட்டர்ஸில் அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட தேவைக்கேற்ற மாதிரியும் மாறுபடும்.
ஒவ்வொரு சைஸ்கள் வந்து வந்து மாறுபட்டு வரும்.
ஓகே, நாங்கள் அப்படியே எங்களை ஃபுல்லாக நிறைய சுற்றி பார்த்துட்டு இருக்க நிறைய சாமான்கள் எங்களை வந்து மிக்சி அதுகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டோம். பெரும்பாலும் ஒரு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் அந்த ஆஃபரில் போது நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து என்னென்னு பார்த்தோம் என்றால் ஏசி வந்து நல்ல ஒரு ஆஃபரில் போகுது என்ன?
ஓ,
ஏசி ஒரு ஆஃபரில் போகுது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம்.
இப்போ அந்த sale என்னென்னா அந்த ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு தான் உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த sale.
இப்போ இந்த மாதம் கடைசி வரைக்கும் இருக்குமே அந்த sale. இந்த மாதம் கடைசி வரைக்கும், அதாவது வந்து 7ஆம் மாதம் கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். மற்ற வந்து அண்ணா வந்து நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தார், எல்லாம் சுற்றி காட்டி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தார். நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து இப்போ நீங்கள் இங்கே தொடர்பு கொள்ளணும்னா அவ தொடர்பு இலக்கத்தை வாங்கி நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன், மற்ற கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டு போயிடலாம். குறிப்பாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா காகல் சர்க்கத்தில் முதலாம் மாடியில் இருக்க abans ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஷோரூமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த காணொலி பிடிச்சி நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.